இஸ்பஹான், ஈரானுடைய இஸ்பஹான் பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை ஈரான் தடுத்து நிறுத்தக்கூடிய காட்சிகளுடைய வீடியோக்கள் தான் இது. பெரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தவும் இல்லை, வேறெந்த தாக்குதல்களை நடத்தவும் இல்லை, வெறும் ட்ரோன்களை மட்டும்தான் தாக்குதலுக்காக பயன்படுத்தி இருந்தார்கள். அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஈரான் மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதல் நடத்திய செய்திகளை இதற்கு முந்தைய நம்முடைய பதிவுகளில் வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் அதை பார்த்து கொள்கிற அதே நேரத்தில் தற்போது என்ன நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக ஈரான் மீதான தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலுடைய இஸ்ரேலி டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திதான் இந்த செய்தி. இஸ்ரேல் ஈரான் மீது லிமிட்டெட் வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை தான் நடத்தி இருக்கிறது என்று ஈரான் தொடர்பாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திதான் சற்று முன் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் போதும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நாங்க ஒரு பாரிய யுத்தத்தை இஸ்ரேல் மீது தொடுக்கவில்லை, வரையறுக்கப்பட்ட அளவோடு ஆன தாக்குதலை தான் நடத்தி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதே மாதிரியான ஒரு வேர்டை பயன்படுத்தி ஈரான் மீது நாங்களும் வரையறுக்கப்பட்ட தாக்குதலை தான் நடத்தி இருக்கிறோம் என்கிறது இஸ்ரேல். ஆனால் இந்த வரையறுக்கப்பட்ட தாக்குதலுங்கிறது எவ்வளவுங்கிறது ஒரு அளவு இருக்குதா இல்லையா? ஈரான் இஸ்ரேல் மீது கிட்டத்தட்ட 300 ட்ரோன்களை ஏவி இருந்தது. இதே நேரத்தில் 7 பாலிஸ்டிக் மிசைல்களை ஏவி இருந்ததாக சொல்லியிருந்தது. அதிலே 5 அவர்களுடைய மிக முக்கியமான அதி உச்ச பாதுகாப்பை கொண்ட F-35 விமானங்கள் நிறுத்தப்படுகிற விமான நிலையம் மீதும், இன்னும் 4 இன்னொரு விமான நிலையம் மீதும் தாக்குதல்களை நடத்தி இருந்தது. அந்த செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இதே நேரத்தில் இன்று இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், எங்களுடைய நியூக்ளியர் அணு ஆயுத பகுதிகளுக்கும் ஈரான் தாக்குதல் நடத்தி இருந்தது என்று சொல்லி இருந்தார்கள். ஆனாலும் அப்படி நாங்கள் அணு ஆயுத பகுதிகளுக்கு தாக்குதல் நடத்தவில்லை என்பதை ஈரானே மறுத்தும் விட்டது சற்று முன்னால். இந்த நேரத்தில் ஈரான் மீது நாங்கள் வரையறுக்கப்பட்ட தாக்குதலை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை இஸ்ரேல் சொல்லி இருக்கிறது. அந்த வரையறுக்கப்பட்ட தாக்குதல் எவ்வளவு என்று சொல்லி பார்த்தோம்னா, ஈரான் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்களில் பார்க்க முடிகிறது. ஈரானுடைய இஸ்பஹான் பகுதிகளுக்குத்தான் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த பகுதி எங்கே இருக்கிறது என்பதை அல் ஜசீரா மிக துல்லியமாக காட்டியிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் ஈரான் மீதான தாக்குதலை, அவர்கள் நடத்திய தாக்குதலை மொத்தமாக ஈரான் தடுத்திருக்கிறது என்கிற காட்சிகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இது இஸ்பஹான், ஈரானுடைய இஸ்பஹான் பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை ஈரான் தடுத்து நிறுத்தக்கூடிய காட்சிகளுடைய வீடியோக்கள் தான் இது. ஈரானுடைய ஏர் டிஃபென்சிவ் சிஸ்டம், வான் ரீதியாக வரக்கூடிய எந்த ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அந்த தாக்குதல்களை தடுக்கக்கூடிய சிஸ்டத்தை ஈரான் நிறுவி இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஈரானுக்குள் நுழைந்த அவருடைய ட்ரோன்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவங்க பெரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தவும் இல்லை, வேறெந்த தாக்குதல்களை நடத்தவும் இல்லை, வெறும் ட்ரோன்களை மட்டும்தான் தாக்குதலுக்காக பயன்படுத்தி இருந்தார்கள். அந்த ட்ரோன்களிலும் அவர்கள் அனுப்பிய ட்ரோன்கள் அத்தனையும் நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்று சொல்லி ஈரான் சற்று முன்னால் அறிவித்திருக்கிறது. அந்த காட்சிகளைத்தான் தொடர்ந்து அல் ஜசீரா ஒளிபரப்பி கொண்டிருக்கிறது. ஈரானுடைய அணு ஆயுத தளங்களை நோக்கித்தான் தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்பட்டிருந்த நேரத்தில் அந்த அணு ஆயுத தளங்கள் மீது எதுவுமே தாக்குதல் நடத்தப்படவில்லை என்பதையும், தாக்குதல் நடத்தப்பட்ட இடம் ஈரானுடைய ஒரு இராணுவ பேஸ், ஈரான் இராணுவத்துக்கு சொந்தமானதே தவிர அது IRGCக்கு சொந்தமானதல்ல. ஈரானுடைய புரட்சிகர காவலர்கள் பிரிவு என்று ஈரான் வைத்திருக்கக்கூடிய சர்வதேச நாடுகளை கண்காணிக்கக்கூடிய இஸ்ரேல் போன்ற நாடுகள் மீது தாக்குதலை பயங்கரமாக நடத்திய IRGC என்கிற ஸ்பெஷல் அவர்களுடைய இராணுவ யூனிட்டுக்கு சொந்தமான இடம் அல்ல என்றும் இன்றைக்கு ஈரான் தெளிவூட்டி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இந்த இஸ்பஹான் பகுதிகளில் இருக்கக்கூடிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இடம் என்பது இந்த இடத்துல F-14 ரக டாம்கேட் போர் விமானங்களுடைய பல படைப்பிரிவுகள் இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு ஈரான் தெளிவுபடுத்தி இருக்கிறது. F-14 என்கிற யுத்த விமானங்கள் நிறுத்தப்படுகிற பல அந்த யுத்த விமானங்களை இயக்கக்கூடிய இராணுவத்தினுடைய பல பட்டாலியன்ஸ்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் அந்த பகுதி இருக்கிறது. எது எப்படி போனாலும் உள்ளே நுழைந்த அத்தனை ட்ரோன்களையும் நாங்கள் தடுத்து விட்டோம் என்று ஈரான் அறிவித்திருக்கிற அதே நேரம் அந்த அத்தனை எத்தனை என்பதையும் சொல்லியிருக்கிறது. வெறும் மூன்றே மூன்று ட்ரோன்கள் தான் இஸ்ரேலால் ஏவப்பட்டிருப்பதாக இதுவரைக்கும் வெளியாகி இருக்கிற செய்திகள் தெரிவிக்கிறது. ஈரானுடைய உத்தியோகபூர்வ செய்தித்தளமாக இருக்கிற இர்னா உறுதிப்படுத்தி இருப்பதுடன் அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்களும் தொடர்ந்து இது தொடர்பான செய்திகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தாக்குதலால் ஈரானுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஈரானுடைய இஸ்பஹான் பகுதி கூலாக சுமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் சற்று முன்னால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த ஈரான் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதலுடைய செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த தாக்குதல் கூட ஒரு திசை மாற்றும் காரியமாகத்தான் நடந்திருக்கிறது என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு தனியான ஒரு வீடியோ நம்ம போட இருக்கிறோம், அதில் நீங்கள் பார்க்க முடியும். அதாவது பலஸ்தீனுக்கு சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும், பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற நேற்றைய ஐநாவினுடைய தீர்மானத்துக்கு வீட்டோ செய்து அதை இல்லாமலாக்கி இருக்கிறது அமெரிக்கா. எனவே அதை மறைப்பதற்கு, அது தொடர்பான கொதிப்பு நிலையை தணிப்பதற்காக ஈரான் மீதான ஒரு தாக்குதலை நடத்துவதாக ஒரு நாடகத்தை ஆடியிருக்கிறார்களே தவிர ஈரான் மீது அவர்களால் வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வீட்டோ தொடர்பான செய்தியை நம்முடைய தனியான வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும்.